நாளை ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா திருவாரூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கொடிக்கால் பாளையம். கொடிக்கால் பாளையத்தில் ஜஹன்சா ஜஹன்சா ஒளி அப்படின்னு சொல்லக்கூடிய அறுபது அடி பாவா, அது வந்து மிகப்பெரிய மகத்துவம் வாய்ந்த அறுபது அடி பாவா அப்படின்னு எல்லாராலையும் சொல்லக்கூடிய ஒரு அடக்கஸ்தலத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இவங்க எந்த அளவுக்கு பெரிய ஆள் அப்படின்னு சொன்னாக்கா, இங்கே வந்து நீங்கள் வேண்டிக்கிட்டு போனீங்கன்னா போய் நீங்கள் ஊர் போய் சேர்றது எதுவுமே உங்களோட வேண்டுதல் நிவர்த்தி ஆகிடும் அப்படின்ற அளவு.
அதுபோல் நிறைய பேர் இதை மாதிரி பரலியை கிளப்பி விட்டு இவங்க எல்லாருமே நம்பிக்கிட்டு நிறைய மக்கள் இங்கே வந்து போயிட்டு இருக்காங்க. அறுபது அடிக்கு ஒரு மனுஷன் வாழ முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்க. இது வரைக்கும் வாழ்ந்ததா எங்கேயாச்சும் வரலாறு இருக்கான்னு பாருங்க. அப்படி இருந்தால் இது ஆராய்ச்சியாளர்கள் எந்த அளவுக்கு வந்து ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க. ஒரு அறுபது அடிக்கு ஒரு மனுஷன் இருந்தார், அவர் இங்கே அடக்கம் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் அவரோட நீட்டம் அதிகமாக இருந்தாலும் காலை மடக்கிக்கிட்டாரு. காலை மடக்குனதுனால என்ன பண்ணிட்டாங்க, அந்த அந்த அளவுக்கு மட்டும் கட்டிட்டாங்க இந்த இதை கட்டி பில்டிங்கை அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. இதை விட பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூபர்ஸ் வந்து இதை ரொம்ப போட்டு பிரபலம் பண்ணி விட்டு இதனுடைய விளைவாக பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் இந்த இடத்துல வந்து விழுந்து எந்திரிக்கிறாங்க. இஸ்லாத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அனுமதியே கிடையாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இஸ்லாமியர்கள் அத்தனை பேருக்குமே தெரியும். அப்படி தெரியும் என்னென்னலாம் கொடுமை நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணுன்னா நம்மளோட முழு வீடியோ இதில் பதிஞ்சு வச்சுருக்கேன். அதை வந்து இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதனுடைய முழு வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். அதை பார்த்தீங்கன்னா புரியும் இங்கே என்னென்ன அட்டகாசமாக நடக்குது, எவ்வளோ மக்களுக்கான ஏமாற்று வேலை நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதை மிஸ் பண்ணாமல் நம்ம வீடியோ பாருங்கள். அதோட முக்கியமாக உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்குமே இதை ஷேர் பண்ணி விடுங்க. யாரெல்லாம் தர்கா வழிபாடுன்னு விழுந்து கிடக்குறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணி விடுங்க கண்டிப்பாக.